Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா unboxing வீடியோ தான் பார்க்க போகிறோம். நான் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நான் grinder வாங்கியிருக்கேன். பார்த்தீங்கன்னா விடியம் grinder வாங்கியிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம grinder எப்படி இருக்குதுன்றதை நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். நான் வாங்கி வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஆயிடுச்சு. இன்னும் நான் வந்து இந்த வீடியோக்காக தான் நான் இன்னும் பாக்ஸ் வந்து ஓப்பன் பண்ணாமே இருக்கேன். சரி, வியூவர்ஸ் உங்களுக்காகவே வந்து பார்த்தீங்கன்னா காமிச்சிட்டு அதுக்கப்புறமா நம்ம வீடியோஸ் எடுத்துகிட்டு நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்றதுனால தான் நான் வந்து இத்தனை நாளாக வச்சுருந்தேன். எனக்கு அதுக்கு டைமும் எனக்கு இல்லை. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த பேக்கிங் நான் ஓப்பன் பண்ணுறேன். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா மூடி கொடுத்துருக்காங்க. மூடி வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே வெயிட்டாகவும் இருக்குது, நல்லா ஸ்ட்ராங்காகவும் இருக்குது. இதுக்கு வந்து சேஃப்டிக்காக இது வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருக்காங்க. Grinder வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ரெண்டு கல் இருக்கிற மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு லிட்டர் பிடிக்கிற அளவுக்கு வந்து நம்ம வாங்கியிருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா மோட்டார் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு வந்து தனியாக இருக்கிற மாதிரி தான் நம்ம வாங்கியிருக்கோம். ஆல்ரெடி நான் ஃபஸ்ட்டு ஒரு grinder வச்சுருந்தேன். அது வந்து பார்த்திங்கன்னா மோட்டார் வந்து அட்டாச்சோடு இருக்கும். அது வந்து மாவாட்டும் போது வந்து பார்த்திங்கன்னா எனக்கு கொஞ்சம் ஹீட் ஆகிட்டே இருந்துச்சு. அது கொஞ்சம் இருபது வருஷமாக யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். இருந்தாலுமே அது கொஞ்சம் ரிப்பேர் ஆனதுனால இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மாடல் நான் வாங்கலான்னு வாங்கி பார்த்துருக்கேன். வாங்க இப்போ இது எப்படி இருக்குன்றதை நம்ம பார்க்கலாம். இப்போ grinder வந்து பார்த்திங்கன்னா நம்ம எடுத்து வச்சாச்சு. கலர் வந்து பார்த்திங்கன்னா நான் ஆரஞ்சு கலர், இது இந்த ஒரு கலர் தான் இருந்துச்சு. எனக்கு இதுதான் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நான் பார்த்த மாடல்லே வந்து பார்த்திங்கன்னா எனக்கு இந்த grinder ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதுக்காக தான் நான் வாங்கினேன். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கூடவே வந்து பார்த்திங்கன்னா சப்பாத்தி வந்து நம்ம இதிலே மாவு வந்து சப்பாத்தி மாவு பிசைஞ்சிக்கிற மாதிரி. இன்னொன்று பார்த்திங்கன்னா நம்ம வந்து தேங்காய் துருகல் இப்போ வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் துருகிறதுக்கு நம்ம கொஞ்சம் சிரமப்படுவோம் இல்லைங்களா? அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இதை வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம இதை வந்து ரிமூவ் பண்ணிடணும். இதை ரிமூவ் பண்ணிவிட்டு அந்த கல்லை நம்ம வந்து எடுத்துடணும். எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா இதை நம்ம வந்து கிரைண்டரில் ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து ப்ளக்கை வச்சு நம்ம தேங்காய் துருகணும் அப்படின்னா தேங்காயை வந்து நம்ம இப்படி வச்சுருக்கும்போது அதே வந்து பார்த்திங்கன்னா grinder போட்டால் அதே துருகி நம்ம கொடுத்துரும். அவ்வளோதாங்க. இது இது ரொம்பவே ஈஸியான ஒரு ப்ராடக்ட். இது ஆல்ரெடி நான் வச்சுருந்த கிரைண்டர்லேயும் இருந்துச்சு, நான் யூஸ் பண்ணலாம். ஆனால் இது ரொம்ப நல்லாயிருக்கு. இன்னொன்று வந்து பார்த்திங்க அப்படின்னா சப்பாத்தி மாவு. இப்போ நம்ம சப்பாத்தி மாவுலாம் பிசைஞ்சுக்கிறோம் அப்படின்னா நம்ம இது வந்து இதில் வந்து இதில் ஃபிக்ஸ் பண்ணிடணும். இதில் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம மாவு போட்டுட்டு நமக்கு மாவுக்கு எவ்வளோ தேவை தண்ணியோ எண்ணெயோ சேர்த்துட்டு நம்ம grinder போட்டோம்னா அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இது கூட போடணும்.
சப்பாத்தி மாவு பிசையும் போது நம்ம இதை சேர்த்துக்கணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம unboxing வீடியோ பார்த்துட்டீங்க, பார்த்துருப்பீங்க. நிறைய பேர் வந்து நிறைய பேர்த்துக்கு யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும் நினைக்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு வந்து மூடி வந்து கொடுத்துருக்காங்க. நம்ம மாவு அரைக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா க்ளோஸ் பண்ணிக்கலாம். அடுத்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா இந்த grinder வந்து நம்ம எப்படி பழக்கிறது, இந்த இது வந்து நம்ம எண்ணெய் ஃபஸ்ட்டு நிறைய பேர்த்துக்கு தெரியாது, எண்ணெய் போட்டு ஃபஸ்ட்டு அரைக்கணும் அப்படின்றது தெரியாது. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு அடுத்த வீடியோவில் வந்து உங்களுக்கு மாவு எப்படி அரைக்கிறது அப்படின்ற வீடியோவை நான் உங்களுக்கு ரிவ்யூ பண்ணி காமிக்கிறேன். இது எப்படி இருக்குது, இந்த ப்ராடக்ட் எப்படி இருக்குன்றதும் நான் உங்களுக்கு வந்து அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். நம்ம வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. Thank you.